சிவனுடைய பக்தர்களே, சிவனுடைய மெய்யன்பர்களே, சில நாட்களாக நாம் அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று எறிபத்த நாயனுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். புகழ் சோழர் மன்னர் வாழ்ந்த பகுதியிலேயே எறிபத்த நாயரும் வாழ்ந்தவர். அந்த சமயத்தில் ஒரு நாள் ஒரு தெருவில் சிவபக்தன் ஒருவன் ஒரு கூடையை சுமந்து அந்த கூடையிலே சிவனுக்குரிய பூஜை பொருட்களை வைத்துக்கொண்டு சிவன் கோயிலை நோக்கி மிக வேகமாக நடந்து கொண்டிருந்தான். அவன் எதிரே ஒரு யானை வந்து கொண்டிருந்தது. புகழ்சோருடைய மன்னனுடைய பட்டத்து யானை. அந்த யானையுடன் அதன் பாகனும் வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது திடீரென்று அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டது. பாகனுடைய கட்டுப்பாட்டை மீறி வேகமாக ஓட ஆரம்பித்தது. தெருவிலே சென்று கொண்டிருந்த மக்கள் எல்லாம் சிதறி ஓடினார்கள். அப்பொழுது அந்த சிவபக்தனும் தன் கூடையோடு சற்று ஒதுங்கி கொண்டான். இருந்தாலும் அந்த யானை அந்த சிவபக்தனுடைய கூடையை கீழே பிடுங்கி கீழே அந்த பூஜை பொருட்களை எல்லாம் கொட்டி தன் கால்களால் மிதித்து அவற்றையெல்லாம் சின்ன வண்ணமாக்கி அவற்றையெல்லாம் மண்ணோடு மண்ணாக்கி விட்டது. இன்று பூஜை செய்ய முடியாத நிலையை இந்த யானை உருவாக்கி விட்டதே, என்ன செய்வது என்ற பதட்டத்தில் அந்த சிவபக்தன் ஓரமாக நின்று அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த வழியாக எறிபத்த நாயனார் என்பவர் வந்து சேர்ந்தார். எறிபத்த நாயனார் சிவபக்தனை பார்த்து, தம்பி ஏன் அழுகிறாய்? உனக்கு யார் என்ன துன்பம் செய்தார்கள் சொல் என்று கேட்டார். ஐயா, நான் பூஜைக்குரிய பொருள்களை சுமந்து கொண்டு சிவன் கோயிலை நோக்கி சென்று கொண்டிருந்தேன். எதிரே வந்த ஒரு யானை இந்த பூஜை பொருள்களை எல்லாம் பிடுங்கி கீழே கொட்டி தன் கால்களால் மிதித்து அவற்றை சின்னாபின்னமாக்கிவிட்டது. இந்த பூஜை செய்ய முடியாத நிலையை அந்த யானை உருவாக்கிவிட்டது ஐயா. அதை நினைத்துத்தான் வருத்தத்துடன் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். உடனே எறிபத்த நாய நாயனார் அந்த யானையை பின்தொடர்ந்து ஓடினார். யானை நெருங்கியதும் யானை சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் தன் உடையில் மறைத்து வந்த வாளை எடுத்து அந்த யானையின் துதிக்கையை வெட்டி வீழ்த்தினார். யானை அந்த இடத்திலே கீழே விழுந்து மாண்டது.
இந்த காட்சியை பார்த்த வாகன் உடனே மன்னனிடம் ஓடி, ஐயா, தங்களுடைய யானையை எரிபக்தர் என்பவர் வெட்டி வீழ்த்தி விட்டார், யானை இறந்து கிடக்கிறது என்று சொன்னான். என்ன, என் யானையை எரிபக்தன் என்பவன் வெட்டி வீழ்த்தி விட்டானா? உடனே அவனுக்கு இழுத்து வாருங்கள், அவனை விசாரிக்க வேண்டும் என்று சில ஆட்களையும் அனுப்பினார். ஆட்கள் வந்து எரிபக்தனாரை அழைத்து சென்று மன்னன் முன் நிறுத்தினார்கள். அப்பொழுது மன்னன், எரிபக்தராரே, என் யானை என்ன துன்பம் செய்தது உங்களுக்கு? ஏன் அதை வெட்டி வீழ்த்தினீர்கள்? அது இறப்பதற்கு காரணமாக ஏன் அமைந்தீர்கள் என்று கேட்டார். ஐயா, யானை எனக்கு ஒன்றும் துன்பம் செய்யவில்லை. சிவபக்தன் சென்று கொண்டிருக்கும் பூஜைக்கு சென்று கொண்டிருக்கும் போது அந்த பூஜை பொருள்களை தன் துதிக்கையால் பிடுங்கி அவை கீழே கொட்டி தன் கால்களால் மிதித்து விட்டது. ஆகவே அந்த யானையை என் வாளால் வெட்டி வீழ்த்தினேன். இது தவறா ஐயா என்று கேட்டார். நீங்கள் செய்தது தவறே அல்ல. யானைக்கு சரியான தண்டனை தான் கொடுத்திருக்கிறீர்கள். நான் அந்த இடத்தில் இருந்தால் இதைவிட பெரிய தண்டனை நான் கொடுத்திருப்பேன். நீங்கள் கொடுத்த தண்டனை மிகவும் குறைவுதான். இப்பொழுது ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் தண்டனை கொடுத்து விட்டீர்கள். இன்னொரு குற்றவாளியாகிய நான் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். ஆகவே என்னையும் வெட்டுங்கள் என்று அந்த எரிபக்தனார் முன் தலைவணங்கி மண்டியிட்டு அவரை கேட்டுக்கொண்டார். என்ன சொல்கிறீர்கள் மன்னா என்று கேட்டார். இப்படிப்பட்ட கொடிய யானையை வளர்த்தது நான். அது என்னுடைய பட்டத்து யானை. மேலும் அதற்கு உரிமையானவன் நான் தான். இந்த செயலுக்கு காரணமாகிய என்னையும் தாங்கள் வெட்ட வேண்டும் என்று அவரை மன்றாடி கேட்டுக்கொண்டான். ஆகவே எறிபத்த நாயனார், நான் அவ்வாறு நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். உடனே தாங்கள் என்னை வெட்டவில்லை என்றால் நான் என்னுடைய தலையை என்னுடைய உடைவாளை உருவி நானே என் தலையை வெட்டி கொள்கிறேன் என்று தன் உடைவாளை உருவி தன்னுடைய தலையை தானே வெட்டி கொள்ள முயன்றான். அப்பொழுது எறிபத்த நாயனார் அவருடைய கையையும் வாளையும் எகிரி பாய்ந்து பிடித்து கொண்டார். மன்னா, நீங்கள் சிவபக்தனுக்கு யானை செய்த துன்பம் மிக கொடிது என்பதையும் நான் செய்த காரியம் நியாயமானது என்பதையும் உணர்ந்து விட்டீர்கள். எனவே தயவு செய்து நீங்கள் அரண்மனைக்கு திரும்பி செல்லுங்கள் என்று அவர் மன்றாடி கேட்டுக்கொண்டார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றொரு நாயன்மார் வரலாற்றோடு மீண்டும் சந்திப்போம்.